Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அடுத்த நிகழ்வாக அதிதிகளை பொதுச் செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களையும் இணைந்து திறந்து வைக்குமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம். அவர்களையும் இந்நிகழ்வில் இணைந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டி சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைத்த எமது அதிதிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வான மங்கள விளக்கேற்ற நிகழ்வு இடம்பெற உள்ளது. ஏற்றுவதற்காக கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் பிரதி பொதுச் செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள், செயலகத்தின் பிரதி செயலாளர்கள் ஆரையம்பதி பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட்ட 6.9 மில்லியன் ரூபாய் செலவில் இக்கடை தொகுதி நிகழ்வின் தலைமை உரையினையும் வரவேற்புரையினையும் இணைந்த வகையில் நிகழ்த்துவதற்காக எமது மண்முனை பிரதேச சபையின் மதிப்புக்குரிய.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கிட்டத்தட்ட 69 லட்சம் பெறுமதியான கடை தொகுதிகள், 4 கடை தொகுதிகள் இன்றைய உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படுகிறது. உண்மையிலே ஆரையம்பதியை பொறுத்தளவிற்கு ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற ஒரு பிரதேசம். மிக விரைவிலே உண்மையிலே ஒரு நகர சபை ஆக்கக்கூடிய அளவிற்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிற ஒரு நகராக இன்று எங்களுடைய ஆரையம்பதி பிரதேசம் திகழ்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த பகுதியிலே பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றோம். ஆளும் தரப்பில் இருந்த அரசாங்கத்தை கொண்டு மத்திய அரசினால் செய்யக்கூடிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அதே நேரம் மாகாணத்துக்குள்ளான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அது தம்பி தீபன் அவர்கள் இருக்கிறார், ராவகாசு இருக்கிறார், பலருக்கு தெரியும். பல வேலை திட்டங்கள் இங்கு நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் இந்த பகுதி மக்களுடைய நலனோம்புகையை அடிப்படையாக கொண்டது. ஆகவே இந்த பகுதியிலே குறிப்பாக ஆரையம்பதி நகராத்தான் நான் கருதுகிறேன். என்றால் ஆரையம்பதி சகல துறைகளிலும், ஆரையம்பதியில் உள்ள மக்கள் சகல துறைகளிலுமே வளர்ச்சி அடைந்து கொண்டிருப்பவர்கள், அடைந்தவர்கள். ஆகவே இன்னும் அவர்களுக்குரிய தேவையான பல பௌதிக வள பற்றாக்குறைகள் இருக்கின்றன. அவற்றை தீர்த்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு, தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. வெறுமனவே பேச்சளவில் மாத்திரம் பேசிக்கொண்டு செல்ல முடியாது. பேச்சுக்கப்பால் செயற்பாட்டு ரீதியாக கல்வி, விளையாட்டு, பிரதேசபை, பிரதேச செயலகம், ஏனைய உட்கட்டு பல தேவைகள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் நிச்சயமாக செய்து கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் இன்று நாசா வரை இருக்கிறார்கள். நாசா பொங்கல் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணினுடைய பெருமை அதை யாரும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. ஆகவே கௌரவ ஆளுநர் காலையில் நாங்கள் ஆரம்பித்த பயணம் தொடர்ச்சியாக அவர் மிகவும் வேகமாக இந்த மாகாணத்தை மிக விவேகமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். அதுபோல் நாங்கள் மாவட்டத்தில் 2 ராஜாங்க அமைச்சர்கள் இருக்கிறோம். மிக வேகமாக முடிந்த அளவு வேலை திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டு வருகிறோம். இன்னும் எங்கள் மக்களுக்கான தேவைகள் இருக்கிறது, அவற்றை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இந்த காலங்கள் நேரங்கள் போதாக இருக்க 2 பாரிய சவால்கள். இந்த 3.5 வருஷத்துக்குள்ள எங்களுக்கு 2 பாரிய சவால்கள். ஒன்று கோவிட் தொற்று. கோவிட் தொற்று முடிந்து ஓரளவு எழும்பி வரும் பொழுது நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. இந்த 2 பாரிய சவால்களுக்குள்ளதான் மரமேறி விழுந்தவனை மாடி மிதிச்சு, கடைசியில் மாடு மிதிச்சவனை யானை மிதிச்ச கதை மாதிரி 2 சவால்களையும் தாண்டித்தான் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அது இந்த பகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும். முடிந்தளவு நாங்கள் ஆளுந்தரப்பிலிருந்து இந்த வேலை திட்டங்களை ஆளும் கௌரவ சந்திரகாந்தன் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருகிறோம். அவருடைய இணைப்பாளர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். இன்னும் இந்த வேலை திட்டங்கள் பலவற்றை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் அந்த பகுதிகளில். அவை கட்டங்கட்டமாக மக்களுக்கு கையளிக்கப்படும். அதே நேரத்திலே ஊடக நண்பர்களையும் விழித்துக் கொண்டு இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விஷயம் பேசப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்பது தனியொரு கட்சி தீர்மானிக்க முடியாது. ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மலையகம் இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள், மக்கள் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் எல்லாரையும் ஒன்றிணைத்துத்தான் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை பற்றி பேச வேண்டும். அதை விட்டு விட்டு அண்மையில் பார்த்த மட்டக்களப்பில் ஒரு 4 பேர் சேர்ந்திருந்து அவர்கள் பொது வேட்பாளர்களை தீர்மானிக்கிறார்கள். அவ்வளவு ஒரு நண்பர்கிட்ட நீங்கள் ஏன் வரவில்லை என்று அதுக்கு இவர்களுக்கு அழைப்பில்லை. ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, 4 பேர் கூடியிருந்து அவர்கள் பொது வேட்பாளர் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும், வாயால வத்தலக்கிழங்கு வத்தல கொடி நாட்டு வத்தலக்கிழங்கு நாட்டுற கேஸ் தான். ஆனால் வாயால வத்தலக்கிழங்கு நாட்டாமல் நாங்கள் உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளையும் பிரதித்துவப்படுத்துகிற ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதற்கான களத்தை அமைக்காமல் விரும்பிய விரும்பிய மாதிரி ஒவ்வொருவரும் 4 பேர் கூடுறது 3 பேர் கூடிக்கொண்டு இந்த மாதிரி விடயங்களை பேச முடியாது. இது மிக முக்கியமான விடயம். என்றால் வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் தமிழர்கள் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்த வேண்டும், ராஜதந்திரமாக காய்களை நகர்த்த வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற வேண்டும், உடனடி பிரச்சனைகளான தீர்வுகளை பெற வேண்டும், அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இவையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த ஜனாதிபதி விடயத்திலே மிக கவனமாக செயற்பட வேண்டும், அது ஒருமித்து செயற்பட வேண்டும் என்பதை கூறி இன்னும் பல நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த இடத்துல எங்களை அன்போடு கௌரவித்த அத்தனை பிரதேச சபை செயலாளர், ஆணையாளர், முன்னாள் உறுப்பினர்கள், கௌரவ உறுப்பினர்கள், பிரதேச சபையின் ஊழியர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். அதோடு நிறைய ஊழியர்கள் எங்களுடைய கௌரவ ஆளுநர் இருக்கிற விஷயம் சொல்லி அதை நாங்கள் அழுத்தி பிரதம மந்திரி ஜனாதிபதி கொண்டு போயிருக்கிறோம். உடனடியாக தற்காலிகமாக பணிபுரிகிற பிரதேச சபையின் ஊழியர்களை உடனடியாக அவர்கள் நிரந்தர நியமனத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே பல பொருளாதார பிரச்சனைகளிலே அரசாங்க தொழிலில் உள்ளவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டார். இன்றைக்கு பல பிரதேச சபைகள் இயங்குது என்றால் குறைந்த வருமானத்திலே நிரந்தர நியமனம் இல்லாமல் ஒரு தூய்மை பணியாளர்களாக, சாதாரண தூய்மை பணியாளர்களாக குறைந்த சம்பளத்திலே என்று தங்களை அர்ப்பணித்து வேலை செய்கின்ற அத்தனை ஊழியர்களும் நிரந்தர நியமனமாக்கப்பட வேண்டும். இதற்கு ஒப்புதல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ஒப்புதல் கூறியிருக்கிறார், பிரதமர் ஒப்புதல் கூறியிருக்கிறார். அது நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கான விடயங்கள் விரைவாக முன்னெடுக்கப்படுகிறது. அது நிச்சயம் நிறைவேறும் பொழுது அது பெரிய சந்தோஷமா இருக்கும். அவர் ஆளுநர் அவர்கள் அதில் மிகவும் தீவிரமாக இருக்கிறார். அவருக்கு இந்த இடத்துல அது நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களே மற்றும் கௌரவ அமைச்சர் பிள்ளையான் அவர்களின் இணைப்பாளர் திரு பிரசாந்தன் அவர்களே, பேட்டிக்குள்ள ஏசிஎல்ஜி அவர்களே, ஆரியபுத்தின் பிரதேச சபை செக்ரட்டரி அவர்களே, இங்கே இருக்கும் டிவிஷனல் செக்ரட்டரி மற்றும் காத்தான்குடியின் பிரதேச சபை செக்ரட்டரி, ஏனைய பிரதேச சபை செக்ரட்டரி, அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், பிரதேச சபை உத்தியோகஸ்தர்கள் அனைவருக்கும் முதல்கண் வணக்கம். இன்றைக்கி உங்களெல்லாம் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. என்ன காரணம்னா, இந்த நாடு ஒரு முன்னேற்ற பாதத்தை நோக்கி போயிட்டுருக்கு. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கடைகள் திறக்கப்படுமாங்கிற கேள்வி, இருக்கிற கடையெல்லாம் மூடிட்டு இருந்தாங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் இந்த நாட்டை மீட்டெடுத்து இந்த நாட்டில் இலங்கையில் வாழலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் ஒரு உதாரணம் இந்த கடை இன்னைக்கு திறந்தது. பொதுவாக அபிவிருத்தி வேலை திட்டங்கிறது வந்து ஒரு அபிவிருத்தி செய்யும் போது அந்த பகுதி மக்களுக்கு முழுமையாக அது பிரயோஜனமாக இருக்கணும். அதன் பேரில் இந்த பகுதியோட டிடிசி தலைவராக இருக்கும் திரு பிள்ளையான் அமைச்சர் அவர்கள் இந்த கடையை விரைவாக கட்டி கொடுக்குமாறு தொடர்ந்து கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருந்தார். என்ன காரணம்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட பேசும்போது அதிகமான சுய தொழில், அதிகமான தொழில் சார்ந்த வேலைகளை இந்த பகுதியில் உருவாக்கணும், அதுதான் என்னோட முதல் நோக்கம். அதன் பேரில் எனக்கு இதை கண்டிப்பாக இது எவ்வளோ விரைவாக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 69 லட்ச ரூபா நிதியில் இன்றைக்கி இது கட்டப்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக கௌரவ வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள் கலந்துரையாடிட்டு இருக்கும்போது அமைச்சர் தெரிவித்தார் என்னன்னா, இந்த பகுதி மட்டும் இல்லை, முழு பட்டிக்குலோ மாவட்டத்தில் ஏற்கனவே ஓட்டமாவடி போன்ற இடங்களில் நானும் வியாழேந்திரன் அமைச்சர் அவர்களும் போய் கடை போய் திறக்கும் போது கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 கடைகளாவது திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கையை நான் ஜனாதிபதி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கேன். ஸோ அதனால் எதிர்காலங்களில் இந்த பகுதியோட வளர்ச்சி நம்ம நினைக்கக்கூடாது, இது ஒரு 4 கடை இருக்குது, 4 குடும்பத்துக்கு தான் பிரயோஜனம் கிடையாது. அது சார்ந்த தொழில் சார்ந்த மக்கள், அது சார்ந்தப்பட்ட டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் இந்த பகுதியில் வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தா கிட்டத்தட்ட 100 பேருக்கு இருக்கும். இந்த கடைக்கு சாமான் கொடுக்குறவங்க இருப்பாங்க, இந்த கடையில் சாமான் வாங்குறவங்க இருப்பாங்க, இந்த கடை சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி வளர்ச்சிங்கிறது அதுதான். அதனால் இந்த கடையை நல்லா சிறப்பாக பிராதேச செயலாளர் அவர்கள் முன்னின்று இதை கட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களோட நிர்வாக குழுவுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை கூறி, அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு இப்போ தான் உடனே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். என்னென்னா, இந்த ஸ்கூல் பிள்ளைகளை வந்து ரோட்டில் பேண்டுக்கோ அதுக்கோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு, பாடசாலைகளுக்கு மாத்திரம்தான் அவங்க அதை யூஸ் பண்ணணும். இனி எதிர்காலங்களில் இன்னிலேருந்து ஒரு சர்க்குலர் போகும், அனைத்து பாடசாலைகளுக்கும் ஸ்கூல் பிள்ளைகள் வந்து அரசாங்கத்தோட மற்ற எந்த நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அவங்க வேலை வந்து நல்லா படிக்கணும், அவங்களோட திறமைகளை பாடசாலையிலேருந்து வளர்ச்சி முன்னெடுக்கணும், தவிர இந்த மாதிரி கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸில் கலந்துக்கிறத தவிர்க்குமாறு இன்றைக்கி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ எதிர்காலங்களில் அதில் ஒரு மாற்றி ஒரு அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நிகழ்ச்சியை கலந்துக்க முடியாத அமைச்சர் பிள்ளையான் அவர்கள் தொடர்பு கொண்டு கண்டிப்பாக வந்து அடுத்த வேலை திட்டங்களில் கலந்துக்கிறேன் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு அவசரமாக வேலை பளு காரணமாக ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டனால் அதனால் அது மட்டும் இல்லாமல் இங்கே வருகை தந்த கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்களுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இந்த மாகாண சபையோட வேலைகள் முன்னெடுக்கிறதுல அவர் தொடர்ந்து எப்போதுமே உறுதுணையாக பக்கபலமாக இருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்து இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.